ආයුබෝවන් අස්සලාමු අලයිකුම්. துறந்தை வந்துட்டு ஸ்திரீ செலிபிரிட்டி ஆகணும், பெரிய அந்த ஃபேமஸ் ஆகணும் வழி இல்லை. அதுக்கு எனக்கு டைமும் இல்லை. இந்த பிஸ்னஸை வந்துட்டு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான் நான் இது ஓப்பன் பண்ணேன். சரியா? முக்கியமான காரணம் இந்த யூடியூப். இந்த யூடியூப் வந்துட்டு நான் வந்துட்டு மக்களுக்கு பொதுவான விஷயங்கள், சும்மா அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட், சாங்ஸ், ஸ்டேட்டஸ் அதெல்லாம் போடுறேன். சரியா? அதுவும் இல்லாமல் எனக்கு அதை எடிட் பண்ணிட்டு அதை செஞ்சுட்டு இருக்க டைமும் இல்லை, இதுவும் இல்லை. சரியா? அதுவும் வந்துட்டு அந்த என்னென்னு சொன்னால் எப்படி சொல்கிற, இந்த பிஸ்னஸை வந்துட்டு மற்றவங்களுக்குன்னு அந்த ஏஜென்ட்ஸ் நோத்தர நம்புல பயப்படுற, ஏமாத்துறாங்க, முகம் காட்டாமல் ஓடிட்டான்னு சொல்லி. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, ரியலாக உங்களுக்கு நாங்கள் இதோட செய்கிறோம். அப்படி நம்பிக்கை உங்களுக்கு தாரோம். சரியா? அதுவும் இல்லாமல் வந்துட்டு மிக்க முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், என்ன யூடியூப் வந்துட்டு என் டிக்டாக் ஃபாலோவர்ஸ் வந்துட்டு என் டிக்டாக் நண்பர்கள் வந்துட்டு இந்த யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுவான்னு சொல்லி நம்புகிறேன். என்ன பயோவில் வந்துட்டு லிங்க் இருக்குது, அதை கொடுத்து ஓப்பன் ஆகிக்கொள்ளுங்க. என்ன இதில் என்ன உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் என்ன பிடிக்குன்னு சொன்னால் என்ன டிக்டாக்ல இந்த யூடியூப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் வந்துட்டு ஒரு சேலஞ்ச் ஒன்று வைப்போம் முதல் முதலாக. என்னென்னு சொன்னால், ஃபஸ்ட்டு எனக்கு 50 சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் அவரோட பேரை கொமாண்ட் பண்ணி போட்டு, சரியா? அவரோட பேரை கொமாண்ட் பண்ணி அந்த போட்டியில் ஜாயின் ஆகிறாக்கள் அவரோட பேரை கொமாண்ட் பண்ணி இந்த போட்டியில் பங்கு பெற்றலாம். அப்படி அவர் 50 சப்ஸ்கிரைபர் எடுத்து வந்தான்னு சொன்னால் அவருக்கு இந்த ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீ டெலிவரி அவரோட வீட்டை வரும். சரியா? Okay, bye, thank you, bye.